இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாளா.
அந்த குழந்தையோட ரியாக்ஷன் செம கியூட்ல. ஆனா பத்துல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு டீ காஃபி கொடுக்க கூடாது. டீல இருக்க டேனின், காஃபில இருக்க கெஃபீன் இதெல்லாம் அயன் அப்சார்ப்ஷனை இன்ஹிபிட் பண்ணும். இதனால குழந்தைங்களுக்கு பசி ரொம்பவே கம்மியாயிடும். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படிம்பாங்க. ஆனா அவங்க தூக்கி வச்சுட்டு அவங்க டீ காஃபி குடிக்கும் போதெல்லாம் குழந்தைக்கு அப்படியே டீ காஃபி, நான் சொல்றது ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது பண்ணக்கூடாது. இதனால அவங்களுக்கு பசி ரொம்பவே கம்மியாயிடும். இது மட்டும் இல்ல, அவங்க தூக்கம் கம்மியாகலாம், அவங்க ஹைப்பர் ஆக்டிவ் ஆகலாம். ஸோ அவங்க growth, development இது எல்லாமே பாதிக்கும். உடனே நிறைய பேர் நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து டீ காஃபி குடிச்சிட்டு தான் இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா எத்தனையோ மெட்டா அனாலிசிஸ், சிஸ்டமேட்டிக் ரிவ்யூல ரொம்ப கிளியரா சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு டீ காஃபி கொடுத்தா என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறது டாக்குமெண்ட் ஆயிருக்கு. வேற என்னதான் கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெஸ்ட் ஹெல்த் ட்ரிங்க் வாட்டர். இதுதான் secret of my energy. So உங்க குழந்தைக்கு growthல ஸ்டெபிலிட்டி வேணும், ஸ்ட்ராங்கான இம்யூனிட்டி வேணும், தாட்ல கிளாரிட்டி வேணும் அப்படின்னா குடிக்கிறதுக்கு காஃபி டீ வேண்டாங்க.